இந்த மதுரை பாண்டி முனி ஒரு பாண்டிய மன்னன்னா உங்களால் நம்ப முடியுதா? இதுக்கு பின்னாடி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வரலாறு இருக்கு, அதை நான் உங்களுக்கு சொல்றேன், கேட்ச் பண்ணிக்கோங்க. கரூர்ல இருந்து ரெண்டு தம்பதிகள் பஞ்சம் உழைக்கிறதுக்காக இந்த ஊருக்கு வராங்க. இந்த ஊருக்கு வந்து இந்த கோயில் இருந்த இடத்துல தங்குறாங்க. தங்கும் பொழுது என்ன நடக்குதுன்னா, அந்த பெண்ணோட கனவுல வந்து ஒரு முனீஸ்வரர் என்ன சொல்றாங்கன்னா, நான் இந்த மண்ணோட எட்டு அடிக்கு கீழே நான் ஒரு உருவச்சிலையா இருக்கேன், என்னை வெளியில எடுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படி வெளியில எடுத்தீங்கன்னா உங்களை நான் செம்மையா வாழ வைப்பேன், அது இல்லாம நீங்க எங்கேயுமே போக வேணாம், இங்கேயே தங்கிக்கலாம், இந்த ஊர்லயே தங்கிக்கலாம், நீங்க செம்மையா வாழலாம் அப்படின்னு அந்த கனவுல அந்த முனீஸ்வரர் சொல்றாரு. அது இல்லாம அந்த முனீஸ்வரர் இன்னொன்னு சொல்றாரு, நான் யாருன்னா முன்னாடி இந்த நாட்டை ஆண்டுட்டு இருந்த நான் ஒரு மன்னன், அதாவது நான் ஒரு பாண்டிய மன்னன் அப்படின்னு சொல்றாரு. அந்த பாண்டிய மன்னன் வேற யாரும் இல்ல, நெடுஞ்செழியன். இந்த நெடுஞ்செழியன் யாருன்னு உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல, அவர் யாருன்னு தெரியும். கண்ணகி கதை பார்த்தீங்களா? ஸோ அந்த கண்ணகி கதையில இந்த தவறான ஒரு தீர்ப்பை வழங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஒரு பாண்டிய மன்னன், அந்த நெடுஞ்செழியன். அவர் தப்பான தீர்ப்பு வழங்குறதுக்காக அவர் உக்காந்துட்டு இருந்த இடத்துலயே உயிரை விட்டுறாரு பார்த்தீங்களா? அப்படியேப்பட்ட ஒரு மன்னன் தான் இந்த பாண்டி முனின்னு சொல்லப்படுது. அவர் இறந்த பிறகு சிவன் அவரை கூப்பிட்டு உனக்கு என்ன வர வேணும் அப்படின்னு கேட்டு நீ மறுபடியும் மனித பிறவி எடுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த பாண்டிய மன்னன், ஐயோ எனக்கு இந்த மனித பிறவியே வேணாம், எனக்கு ஒரு கடவுள் பிறவியை கொடுங்க, அந்த கடவுள் பிறவியை வச்சு நான் கெட்டவங்களை அழிச்சு நல்லவங்களை பாதுகாக்கணும், இதுதான் என்னோட ஆசை அப்படின்னு சிவன் கிட்ட சொல்றாரு. சிவனும் ஓகேன்னு சொல்லி கடவுள் பிறவியா பூமியில படைக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த முனீஸ்வரர் என்ன பண்றாருன்னா சிவனை நோக்கி தவம் இருக்கிறாரு. நாட்கள் ஓட ஓட என்ன நடக்குதுன்னா அப்படியே மண்ணுக்குள்ளேயே புதஞ்சிடறாரு.